ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பெங்களூர் போயிருந்தப்போ அக்கா வீட்டுக்கு போயிருந்தோம். அக்கா வீடு வந்து பெங்களூர் பக்கத்தில் தான் இருக்குது. இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அங்கே போயிட்டு ஒரு நாள் ஸ்டே பண்ணியிருந்தோம். நாங்கள் போயிருந்தப்போ எங்கள் அக்கா பொண்ணுக்கும் பர்த்டே. ஸோ பர்த்டேவை சின்னதாக செலிப்ரேட் பண்ணிவிட்டு பக்கத்தில் வெளியிலையும் போயிருந்தோம். ஸோ அதெல்லாம் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் நேரத்துலேயே அக்கா பசங்க வந்து அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஏரியாவெல்லாம் சுற்றி காமிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த சாய்பாபா டெம்பிள் அங்கே வந்து கூட்டிகிட்டு போனாங்க. ரொம்ப அமைதியாக ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளேயே அக்காவும் மச்சானும் வந்து எங்களுக்கு டின்னர் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. வெளியில் போனப்போ லைட்டாக சாட் ஐட்டம் சாப்பிட்லான்னு சொன்னாங்க. அதுவே ஃபில் ஆகிடுச்சு. வீட்டுக்கு வந்தால் நல்லா சமைச்சு வச்சுருந்தாங்க. என்னென்ன சமைச்சிருந்தாங்கன்னா mutton kurma, chicken gravy, chicken cutlet, அப்புறம் எல்லாமே வீட்டில் தான் செஞ்சுருந்தாங்க.
இட்லி, அப்புறம் கொத்து பரோட்டா.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு ஃப்ரூட் பவுல் சாப்பிட்டோம். ஆக்சுவலி எங்கள் அக்கா அவங்க வந்து ஒரு ஸ்கூல் குவார்ட்டர்ஸ் அந்த மாதிரி இடத்துல தான் இருக்கிறாங்க. காலையில் எழுந்திரிச்சிட்டு அங்கே தான் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். பழைய ஓட்டு வீட்லையெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே வெளிச்சம் வர்றதுக்காக அங்கங்கே வந்து இந்த கண்ணாடி வச்ச ஓடு வந்து போட்டிருப்பாங்க. இங்கே வந்து அந்த சீலிங்கில் வந்து அதை மட்டுமே வச்சு அந்த சீலிங் போட்டிருந்தாங்க.
வெளிச்சம்.
சும்மா பார்க்கவும் நல்லா இருந்துச்சு. இந்த ஐடியாவை நம்ம வீடு கட்டும்போது எதுலையாவது இன்க்ளூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வந்துட்டு இருந்தோம். எங்கே இருக்கிறாய்?
ஆறு இது மஞ்சள் கலரில்.
அக்காவும் நானும் வந்து சும்மா ரேண்டமாக பேசிகிட்டு இருந்தோம். அப்படியே பேசி பேசி சிரித்து சிரித்து காலையில் 3 மணி ஆயிடுச்சு. அப்பையும் எங்களை வந்து இன்னும் தூங்கலையா அப்படின்னு கேட்கலைன்னா நாங்கள் தூங்கியிருக்க மாட்டோம்.
நான்
காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். அக்கா வந்து சீக்கிரமே எழுந்திரிச்சு சமைச்சிட்டு இருந்தாங்க. மறுபடியும் 2 பேரும் பேசிகிட்டு இருந்தோம். அப்படியே கொஞ்சம் நேரம் சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருந்தோம். வேலை வந்து கொஞ்சம் கெடுற மாதிரி இருந்துச்சு. அதனால் அக்கா வந்து அப்படியே வெளியில் போயிட்டு வாங்க, நான் அதுக்குள்ளே சமைச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
பிள்ளைங்களோட
அப்படியே கிளம்பிட்டோம். இங்கே இருக்க செடியெல்லாம் பார்த்துருக்கோம், ஆனால் வந்து பேர் தெரியலை. அப்புறம் வந்து கூகுளில் ஸ்கேன் பண்ணிவிட்டு இதோட பேரெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துட்டுருந்தோம். இங்கே இருக்க நிறையா மரங்கள் வந்து ஹைப்ரிட் மரமாக இருந்துச்சு. அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துட்டுருந்தோம்.
வீட்டுக்கு
வீட்டுக்கு வந்தோடனே ரெடியாக இருந்துச்சு. நல்லா தடபுடலான பிரேக்ஃபாஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அதுலேயும் எனக்கு இந்த சட்னி வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அங்கேருந்து ரிட்டன் வரும்போதே நாங்கள் கொஞ்சம் இலை தழை இதெல்லாம் பறிச்சுட்டு வந்தோம். தம்பி வந்து இந்த சீடெல்லாம் போட்டால் வெடிக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட செஞ்சு காமிச்சிட்டு இருந்தான்.
To you. Happy birthday. அந்த இலை தலையெல்லாம் பறிச்சுட்டு வந்தோம் இல்லையா, அதை வச்சு ஒரு பொக்கே செஞ்சுட்டு அதையும் அப்புறம் சின்னதாக ஒரு கிஃப்ட்டு வாங்கியிருந்தோம், அதையும் கொடுத்துட்டு கேக் கட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு வெளியில் கிளம்பியாச்சு. வேறு சில வேலையெல்லாம் இருந்தனால கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தோம். அதனால் அவங்க வீட்டு பக்கத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி பிரமிட் வேலின்ற ஒரு இடம் இருந்துச்சு, அங்கே தான் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அந்த என்விரான்மெண்ட்டே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. அந்த பிரமிட் மாதிரி ஒரு இடம் இருக்குது, அங்கே போய் நம்ம மெடிடேஷன் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு டைமும் வந்து கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. அந்தந்த டைமில் இது இதெல்லாம் நடக்கும் அந்த மாதிரி. நாங்கள் போன டைமில் வந்து எந்த சவுண்டுமே இல்லாமல் அப்படியே உட்காந்து மெடிடேட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அந்த கேட்டுக்குள்ளே என்ட்ரானோடனே சுற்றி மரம் நல்லா சர சர சரன்னு காற்றடிக்குது. அந்த காற்று சவுண்டு ப்ளஸ் அங்கங்கே வந்து ஸ்பீக்கர் செட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப மெலோடியஸான ஒரு ஃப்ளூட் சவுண்டு அதை வந்து ப்ளே பண்ணி விட்டுருக்காங்க. எல்லாம் கம்பைண்ட் ஆகி கேட்கும்போது வந்து சூப்பராக இருந்துச்சு. இதான் அந்த பிரமிடுக்குள்ளே உள்ள மெடிடேஷன் ஹால். சேர்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கீழேயுமே உட்கார்ற மாதிரியும் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணியிருக்காங்க. நடுவில் ஒரு டவர் மாதிரி தெரியுது இல்லையா, அது மேலே போயும் மெடிடேஷன் பண்ணுற மாதிரி. பட் அதில் என்னென்னா மேலே போனால் வந்து கண்டிப்பாக ஒரு 30 மினிட்ஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எழுதி போட்டிருக்காங்க. வெளியில் வந்து அங்கங்கே ஸ்டாச்சூஸ் எல்லாம் இருந்தது. நம்ம வந்ததுக்கான அடையாளமாக ஃபோட்டோ வீடியோஸ் இதெல்லாம் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு அங்கேயே கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணுற மாதிரி எல்லாம் இருந்துச்சு. ஸோ அங்கே உள்ளே என்ட்ரு ஆயாச்சு. நிறைய ஹேண்ட்மேட் ஐட்டம்ஸ் தான் இருந்துச்சு. கொஞ்சம் ப்ரைஸியாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. கிட்ஸுக்கான உட்டன் டாய்ஸ் வச்சுருந்தாங்க. அதை வந்து சன்னப்பட்னா டாய்ஸ் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதோட ப்ரைஸ் எல்லாம் வந்து ரீசனபிளாக இருந்துச்சு.
இந்த செக்ஷனில் சில ஹேண்ட்பேக்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு, ஆனால் ரொம்ப ப்ரைஸியாக இருந்துச்சு. அப்புறம் அந்த எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி மசாஜிங் டூல்ஸு இதெல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. அப்புறம் என் ஹஸ்பண்டும் நானும் இதில் மாற்றி மாற்றி கொஞ்சம் நேரம் ஏறி நின்று பொருளி வித்த காமிச்சிட்ருந்தோம். சென்டட் கேண்டில், ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாம் வந்து நிறைய ஃப்ளேவர்ஸில் வச்சுருந்தாங்க. நாங்கள் ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி ஸ்மெல் பண்ணி பார்த்துட்ருந்தோம். சரி இதெல்லாம் வாங்கலாமா அப்படின்னு தோணிகிட்டே இருந்துச்சு. இவ்வளோ தூரம் வந்து இதையா வாங்கிட்டு போக அப்படின்னு ஒரு பக்கம் தோணுச்சு. அப்புறம் கடைசியாக வாங்கலை.
1800.
என்னது இது?
சீனி போட்டு வைக்கிற டப்பா.
இல்லை, சம்திங் ஃபில்டர் மாதிரி.
ஆ.
சைனா தருவாங்க. அங்கேயே வந்து ஃப்ரீயாக லஞ்சும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் இருக்குமா. நாங்கள் போன அன்றைக்கி வந்து சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், அப்புறம் வந்து ஊறுகாய், மோர் இதெல்லாம் இருந்துச்சு.